குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு இந்த அற்புதமான வைகாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு கும்பராசி நேயர்களே, இந்த கும்பராசி என்பவர்களுக்கு வைகாசி மாத பலன் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா அப்படின்னா கண்டிப்பாக அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் குரு பகவான் எங்கே சஞ்சாரம் செய்கிறார்னா நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் இருக்கிறார். ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். ரெண்டில் ராகு பகவான் இருக்கிறார். ராகு பகவான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருவார். குடும்ப வருமான ஸ்தானங்களை பெருக்கி கொடுவார். வருமானங்கள் நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு முறையில் தான் இருக்கும். இங்கே இருந்தாலும் செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்குது. பத்தாம் அதிபதி செவ்வாய் ராகுவோட சேர்ந்து இருக்கிறார். அப்போ செவ்வாய் ராகு சேர்க்கை ஒரு கடினத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த தொழில் தொழில் ஸ்தானம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு தன்மை, தொழில் தொழில்காரகன் அங்கே பாதிக்கப்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போது அங்கே ஒரு கடின போராட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் சில பரிகாரங்கள் மூலியமாக அவர்களுக்கு பலத்தையும் பாக்கியத்தையும் பெற முடியும். லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரிக்கிறார். இது வரைக்கும் மூணில் சஞ்சாரம் செய்தார். அப்போது ரெண்டாம் அதிபதி மூணில் போய் மறைஞ்சார். அப்போது லாபாதிபதி மூணில் மறைஞ்சார். எனக்கு நிறைய விரயங்கள் இருந்ததுங்க, நிறைய பாதிப்புகள் இருந்தது அப்படின்னா இப்போ சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் இந்த இடத்தில் பலம் தானே தவிர பலவீனம். கேந்திரம் ஏறுறார். கேந்திரம் ஏறும்போது அவர்களுக்கு நன்மையை பயக்கக்கூடியவராக இருப்பார். லாபங்கள் பெருகக்கூடிய ஒரு தன்மை, வருமானங்கள் பெருகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். லக்னத்திற்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா சுக்கிர பகவான் மூணாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு ஆட்சியான ஒரு இடத்திற்கு செல்லப் போகிறார். அப்போ ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார், சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். அப்போ இங்கே சுக்கிர பகவான் ஆட்சி பெறும்போது நம்மளுக்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய கேந்திர ஸ்தானாதிபதியாக நான்காம் அதிபதியாக வரக்கூடிய ஆட்சி பெறும்போது இவர்களுக்கு யோகத்தை தான் தரக்கூடியவராக இருப்பார். அப்போ யோக பாக்கியங்கள் எளிமையாக எளி எளி எளிமையாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக, ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்கும். நல்ல ஒரு தன்மை நல்லா இருக்குதுங்க. அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வைகாசி மாதத்தில் இது நல்லா இருக்குது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் வீடு மனை வாங்க முடியுமா, வசதி வாய்ப்புகள் வாங்க முடியுமா அப்படின்னா நேயர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் நினைத்ததை நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் இங்கு குரு பகவான், அதாவது லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான், சூரிய சுக்கிர சேர்க்க, சுக்கிரன் இங்கே அஷ்டமனம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருப்பார். அதனால் இந்த காலகட்டத்தில் நினைத்த காரியங்களை ஒரு செயல்படுத்தி கொண்டுவதில் ஒரு சற்று காலதாமதமாகும். செயல்படுத்த முடியும், ஆனால் தாமதமாகும். ஏன் அப்படின்னா சுக்கிரன் சூரிய பகவான் சேர்க்க, குரு பகவான் சுக்கிரன் சேர்க்க, அப்போ இந்த இடத்துல சுக்கிரன் எப்படி இருக்கும், சுக்கிர மூடம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை கூட இங்கே கிடைக்கும்.
பொதுவாக இந்த வைகாசி மாதத்தில் இந்த சுக்கிரனும் குருவும் சேர்ந்து அஸ்தமிக்கக்கூடிய ஒரு நிலையில் பால் காய்ச்ச போகலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருந்ததுன்னா ஒரு வீட்டை கிரக பிரவேசம் பண்ணுறதோ பால் காய்ச்சறதோ இந்த நேரத்தில் செய்ய மாட்டாங்க. குரு சுக்கிரன் மூடம் நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்ததுன்னா அந்த இடத்துல அந்த சுக்கிரன் வெளியே வந்தால் மட்டும்தான் அதை பண்ணணும் அப்படின்ற ஒரு தன்மை. அதனால் நேயர்களே, இந்த காலகட்டம் நல்லா இருக்குதானா நல்லா இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சில நேரத்தில் இந்த அதாவது யார் யோகம், யார் யோகாதிபதி, யார் இந்த அமைப்பில் நல்ல ஒரு தன்மை இருக்கிறாங்க என்பதெல்லாம் நம்ம வந்து பண்ணும்போது அப்போது பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல ஏறுறது நல்லது. ரெண்டாம் அதிபதியாக இருக்கிற லாபாதிபதியாக இருக்கிற நாலில் வரும்போது நல்லது. அவர் சூரியனோட சேர்ந்து குருவும் சுக்கிரனும் அஷ்டமம் என்ற சுக் நிலையில் நடக்கும்போது அவளுக்கு குரு சுக்கிரன் மூடம் என்ற ஒரு சூழல் உருவாகும். அதனால் அங்கே ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கக்கூடியதாக. அதனால் இந்த இடத்துல நாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் அவசரப்படாத, இதை வாங்கலாமா அதை வாங்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் இல்லாமல் நம்ம சந்தோஷமாக பாக்கியமாக பலமாக இருக்க பெருமாளுடைய வழிபாடும் ஜீவசமாதி வழிபாடும் மேற்கொள்வது மிக மிக சிறப்பை தரும். சிவன் கோவிலில் அதாவது சித்த புருஷர், இடைக்காட்டு சித்தர், கொங்கண சித்தர், அந்த மாதிரி அதை கோரக்க சித்தர், இந்த மாதிரி வாழ்ந்த இடங்களுக்கு நாம் சென்று வருவது நாம் பலத்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். சித்தர் அதாவது பதஞ்சலி யோக சித்தர், அதாவது இந்த இடத்தெல்லாம் ஜீவசமாதி என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தெல்லாம் நீங்கள் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு யோகமும் பாக்கியமும் வரக்கூடியதாக அமையும். ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த இடம் நமக்கு நன்மையை தரக்கூடியது. எந்தெந்த இடங்கள்லாம் நமக்கு நன்மை தரும் அப்படின்னா, ஏன் அவங்களுக்கு வந்து சிவ வழிபாடை மேற்கொள்ள சொல்கிறேன்னா, லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போது சூரியன் சுகஸ்தானம் வரும்பொழுது உங்களுக்கு சுகம் இருக்குமானால் சுகங்கள் அங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போது குரு குரு சுக்கிரனும் குருவும் அந்த சுகஸ்தானத்தை சுக்கிரன் மூடம், அதாவது எப்படின்னா அஸ்தமனம் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு வரக்கூடிய ஒரு தன்மை இருந்ததுன்னா, அப்போது நம்ம சிவ வழிபாட்டை மேற்கொள்ளும் போது இதிலிருந்து நாம் வெளியே வரலாம். இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேன் சார், பால் காய்ச்சணும், வைகாசி மாதம் போகலான்னு இருந்தேன், அப்போ அந்த இடத்துக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, நேயர்களே அதனால் வருத்தப்பட வேண்டியதில்லை. நாம் சிவ வழிபாட்டை முழுமையாக மேற்கொள்ளுங்கள். அதனால் இந்த இடத்துல நமக்கு அந்த சிவ வழிபாடு மேற்கொள்ளும் போது மூலம் நமக்கு யோகம் பாக்கியம் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இப்போது லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர், லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் யார்? புத பகவான். புத பகவான் எப்படி இருக்கிறார்? நல்லா இருக்கிறாருன்னா கண்டிப்பாக மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு வருவார். அப்போ இங்கே சுகம் பெருகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், ஆழ்மன சிந்தனைகள் ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், நல்ல ஒரு பாக்கியம் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இருந்தாலும் அனைத்து விஷயங்களும் நீங்கள் யோசித்து செய்ய வேண்டியக்கூடிய தருணமாக இருக்கும்.
சனி பகவான் இங்கே ஆட்சியாக இருக்கிறார். சனி பகவான் ராகு பகவான் சேர்க்கையில் இருக்கிறார். அதனால் ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டும். ஒரு காரியத்தை இப்போ உங்களுக்கு ஒரு கம்பெனியில் டிரான்ஸ்ஃபர் வரணும், இந்த டிரான்ஸ்ஃபர் நமக்கு நல்லா தான் இருக்குதா, பலமாக இருக்குதா அப்படின்னீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கணும். கண்டிப்பாக சற்று யோசித்து யோசித்து முடிவெடுத்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல அதான் நல்ல முடிவு எடுப்பீங்க. அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா சிவ வழிபாட்டு மூலிமா. சிவ வழிபாடு எப்படி இருக்கணும், அதாவதுனா இந்த சித்தர் புருஷர்கள் வாழ்ந்த ஒரு இடம், இப்போ திருவண்ணாமலை இடைக்காட்டு சித்தர், அங்கே வந்து சுவாமி பார்த்துட்டு வர்றது ரொம்ப விசேஷம். இப்போ ராமேஸ்வரத்தில் பதஞ்சலி யோக சித்தர், அங்கே சுவாமி பார்த்துட்டு வர்றது ரொம்ப விசேஷம். திருமூலர், அதாவது சிதம்பரம் சுவாமியை பார்த்துட்டு வர்றது, இந்த மாதிரி ஒவ்வொரு அற்புதமான இடங்களுக்கும் நீங்கள் சென்று சுவாமி பாட, அதாவது அவங்களுக்கு எங்கெங்கே முடியுதோ அங்கே அந்த சிவ வழிபாட்டை முறையாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வைகாசி மாத பலன் உங்களுக்கு அற்புத பலனாக யோக பலனாக அமையும் என்பதில் ஒரு சிறு துளி ஐயமும் இல்லை. இது பாக்கியம் பெற சிவ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், யோகத்தையும் பாக்கியத்தையும் பெறுவீர்கள்.